அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சந்தோஷத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம் சந்தோஷத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். நாம் வாழ்நாளில் வந்து நன்றாக ஹெல்த்தாக இருப்பதற்கு வந்து என்ன உணவு சாப்பிடணும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. வாழ்நாளில் வந்து நம்ம வந்து என்ன உணவுகளை வந்து நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய உடம்பு வந்து ஹெல்த்தாக இருக்கும், பிரச்சனை வராது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு பெருகணும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி பெறுவதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதை வந்து நாம் தெரிந்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில வந்து கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவு இல்லாமல் நிம்மதியாக அந்த உணவுகளை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாலு நாளும் நம்ம அதை வந்து அந்த உணவு என்பது என்ன சொன்னால் எல்லாமே இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய உணவுகள்னே சாஸ்திரத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதைத்தான் நான் இப்போ சொல்ல போறேன். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி மாதுளை சாறு கொடுக்கும். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி மாதுளம்பழச்சாறு குடித்தால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக பெருகும். அதற்கடுத்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பெருக ஆரஞ்சு சாறு கண்டிப்பாக, ஆரஞ்சு ஜூஸ் கண்டிப்பாக குடிக்கணும். கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய அவர்கள் சாத்துக்குடி ஜூஸ் வந்து கண்டிப்பாக குடிங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் கண்டிப்பாக உலர்ந்த திராட்சை அடிக்கடி சாப்பிடணும். அப்ப உலர்ந்த திராட்சை சாப்பிட சாப்பிட என்ன சொல்றான்னா வந்து உடம்பு எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பனங்கருப்பட்டி பனங்கருப்பட்டி அல்லது பதநீர் அல்லது நொங்கு அதிகமாக சாப்பிட சாப்பிட உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக பெருகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சப்போட்டா பழம் அடிக்கடி சாப்பிடுங்கள். வாழ்க்கையில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கூடும். புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக மாதுளை சாறு அடிக்கடி சாப்பிடணும். மாதுளை சாறு அடிக்கடி சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக நன்றாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி கொய்யாப்பழம் சாப்பிடுவது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து சரி பண்ணிவிடும். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தர்பூசணி பழம் சாப்பிடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தர்பூசணி பழம் சாப்பிட சாப்பிட வாழ்க்கையில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கூடிரும்.
மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி பலாப்பழ பலாச்சொலை கிடைக்கின்ற போதெல்லாம் சாப்பிடணும். பலாச்சொலை இவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கிரும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி நெய் சாப்பிடணும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அடிக்கடி நெய் சாப்பிடணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி பீட்ரூட் சாப்பிடுவது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிவிடும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி திராட்சை பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி மாம்பழம் அதிகமாக சாப்பிட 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 கண்டிப்பாக வந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி பாகக்காய் பாவக்காய் வந்து கூட்டு நல்லா வச்சு சாப்பிடுவது சுவாதி நட்சத்திரத்துக்கு பாகக்காய் வந்து அதிகமாக சாப்பிடுவது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிவிடும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இழந்த பழம் இலந்தை பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். இழந்த பழச்சாறு சாப்பிடலாம். இழந்த பழச்சாறு சாப்பிடலாம். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முந்திரி பருப்பை அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கூடும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லிக்காயை அதிகமாக சாப்பிடணும். மலை நெல்லிக்காயை வந்து ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேரிச்சை பேரிச்சை காய் பேரிச்சை காய் பேரிச்சம் பழங்களை பேரிச்சை காயை வந்து அதிகமாக சாப்பிட சாப்பிட வாழ்க்கை மாறும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் பழம் அதிகமாக சாப்பிடணும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் பழம் அதிகமாக சாப்பிடணும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேங்காய் அதிகமாக சாப்பிட சாப்பிட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக பெருகும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாழைப்பழம் அதிகமாக சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கரும்புச்சாறு அதிகமாக சாப்பிட சாப்பிட கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக கூடும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆப்பிள் சாப்பிடுவதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கூடும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கைக்காய் அதிகமாக சாப்பிடுவதனாலும் முருங்கை சூப் சாப்பிடுவதனாலும் கண்டிப்பாக மாற்றங்கள் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேரிக்காய் அதிகமாக சாப்பிடுவதன் மூலம் பேரிக்காய் அதிகமாக சாப்பிடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம் சாறு, எலுமிச்சம் சாதம் சாப்பிடுவதனால் கண்டிப்பாக மாற்றங்களை சந்திக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்குண்டான உணவுகள். இது எல்லாரும் போட்டு குழப்புவீங்க, இது ஏன் எப்படி என்ன. சில விஷயங்களை வந்து ரொம்ப குழப்பக்கூடாது.
ஒரு கருத்து எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து படிக்கப்பட்டது, எடுக்கப்பட்டது. அது வந்து சரியாக இருந்தால்தான் நம்ம வந்து அதை கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து கொடுக்க முடியாது. அப்ப உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்தந்த நட்சத்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் நான் சொன்ன உணவுகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இதற்கு தாராபலன் வேண்டுமே அப்படி இப்படி அதெல்லாம் வந்து தேவையில்லை. தாராபலனை பத்தி வந்து எதற்கு சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிறது, தாராபலன் வந்து அது தேவைதான், அதுதான் உயிர் மூச்சு. இன்னைக்கு வந்து எனக்கு ஆகாத நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. ஆமா, எனக்கு ஆகாத நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கு. அதுக்காக ஆகாத நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கிறதுனால ஆபீஸ்க்கு வராமலோ உட்காராமலோ இருக்காமலோ நம்ம வந்து என்ன சொல்றான்னா வந்து செயல்பட முடியாது. அதனால நம்ம நித்தமும் என்ன சொல்றான்னா கண்டிப்பாக நாம் வந்து செயல்பட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக எந்த மாற்றமும் நம்ம பண்ணி பண்ணிக்கிட முடியாது. அப்ப எல்லா மனிதனுமே வந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, செயல்பாட்டை நீங்கள் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும், பிரச்சனையை வந்து தராது, கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். அதனால எல்லா மனிதனுக்குமே சில சொல்கின்ற விஷயங்களை கண்மூடித்தனமாக பயன்படுத்தணும். ஆன்மீகமே அதுதான். இத்தனை மணிக்கு எது சாமி அப்படின்னா முடிஞ்சு வச்சு ஜெயிச்சிடும். அதை சிந்தனை பண்ணியவன் படித்தவன் பாட்டை கெடுத்தான், எடுத்தவன் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அதனால உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் நான் குறிச்சு வச்சுக்கணும், குறிச்சு வச்சுக்கணுங்க. இது கண்டிப்பாக பயன்படும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.